அனைவருக்கும் வணக்கம். TRB UG BT BRTE ஸ்டூடெண்ட்ஸ்க்கான பதிவு இது. இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடித்து ஃபைனல் ஆன பிறகு மீண்டும் ஒரு கேஸ் நடந்துட்டு இருந்தது. இப்போ அது என்ன கேஸ் அப்படின்னா, கிராஸ் மேஜர் கேஸ் ஒன்று, அதுக்கான தீர்ப்பு இன்றைக்கி வந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, அந்த கேஸ் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க, தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. இப்போது இந்த கேஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராஸ் மேஜர் அப்படின்றது யூஜிக்கு கிராஸ் மேஜர்ன்றது பெருசாக வராது. எப்படின்னா, 10th, 12th, UG, BEd. நம்ம பிஜிக்கு எழுதுகிறப்போ கிராஸ் மேஜர் அப்படின்ற ஒரு கேஸ் வந்து போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யூஜி டிகிரி வேறு, பிஜி டிகிரி வேறு அப்படின்னு வந்ததுன்னா அது வந்து கிராஸ் மேஜர்னு சொல்லுவோம். ஆனால் அதே வந்து யூஜி வித் பிஎட் வர்றப்போ கிராஸ் மேஜர் அப்படின்றது இதில் வந்து இந்த போட்ட கேஸை அதை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த UG with BEd any degree, அதாவது பிஏ, பிஎஸ்சி வித் பிஎட் அப்படின்னு இருக்கிறப்போ அதில் கிராஸ் மேஜர் ஒன்றும் இதில் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. பிஜி வந்து அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகிறாங்க. யூஜி அப்படின்றதுக்கான குவாலிஃபிகேஷன் வச்சு தான் அந்த யூஜி பிடி பிஆர்டி எழுதியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த கேஸ் போட்டது முறையல்ல அப்படின்றத மென்ஷன் பண்ணி இது தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, பிஎட் வந்து ரிலவெண்ட் சப்ஜெக்ட் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா, இந்த தேர்வு எழுதி வெரிஃபிகேஷன் பண்ணி ஃபைனல் அவங்களுக்கு இந்த கேஸால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை என்பது தெளிவாகிறது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா, இந்த ஒரு கேஸ் வந்து இன்றைக்கி முடிவுக்கு வந்திருக்கிறதுனால அடுத்த கட்ட நடவடிக்கை டிஆர்பி என்ன பண்ண போகுது அப்படின்றது பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த செலக்ட் ஆகி வெயிட்டிங் ஃபார் போஸ்டிங் அப்படின்ற ஸ்டூடெண்ட்டுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் தைரியமாக இருங்க. நம்ம என்னென்னா, அடுத்தடுத்து இந்த கேஸ்லாம் வர்றப்போ டேட்டு நமக்கு தள்ளி போயிட்டுருக்கு ஜாயினிங். இது இந்த கேஸ்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜூன் மந்த்லேயே வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஒரு நாள் வந்து, ஏன்னா இதெல்லாமே ஒரு சோதனை காலம்தான். 2013க்கு பிறகு 2024, 11 வருஷம் 12 வருஷம் இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருந்து கிடைச்சும் அதை வந்து ஜாயின் பண்ண முடியலன்ற ஏக்கங்களும் வருத்தங்களும் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். சாதாரணமான வருத்தமாக இருக்காது. அந்தளவுக்கு மன உளைச்சலோடு தான் இன்றைக்கி வந்து இந்த TRB பிடி பிஆர்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க. கிடைச்சும் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலைன்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெஞ்சம் மன வருத்தம் இருக்காது, அதிகமாகவே இருக்கும், ஜீரணிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாமே பொறுத்துருங்க, கவலைப்படாதீங்க. கிடைச்சவங்க அத்தனை பேரும் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு 100% இருக்குது. எப்படினாலும் வந்து எவ்வளோ சீக்கிரம் போடுவாங்கன்றதை நம்ம பார்ப்போம். தைரியமாக இருங்க. மீண்டும் வந்து அடுத்த ஒரு தகவல் கிடைக்கிறப்ப நான் பதிவிடுறோம். இன்றைக்கி இருக்கிற நிலை வந்து ஒரு கேஸ் வந்து இப்போ முடிவு பெற்றிருக்கு அப்படின்ற இது வந்து இன்றைக்கி கிடைச்ச தகவல். அந்த தகவல் அடிப்படையில் இந்த பதிவில் நான் போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.